அனைவருக்கும் வணக்கம். Uttar Pradesh த்தில் உள்ள Ameti Congress கட்சியின் பாரம்பரிய தொகுதி. இந்த தொகுதியில் கடந்த முறை ராகுல் காந்தியை எதிர்த்து பாஜக சார்பில் Smiriti Irani போட்டியிட்டார். கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் Smiriti Irani கடும் போட்டியை ராகுல் காந்திக்கு அளித்தார். ராகுல் காந்தி 4 லட்சம் வாக்குகளை பெற்ற நிலையில் Smiriti Irani 3 லட்சம் வாக்குகளை பெற்றார். தோல்வி அடைந்தாலும் மாநிலங்களவை உறுப்பினராகி மத்திய அமைச்சரானார் Smiriti Irani. இந்த நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் Ameti தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தொகுதியில் மீண்டும் ஸ்மிருதியை களமிறக்க பாஜக முடிவு செய்திருப்பதாக அந்த கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. Smiriti Irani தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கிறார். இந்த பதவி 2023ஆம் ஆண்டு வரை உள்ளது. என்றாலும் கடந்த முறை போல இந்த முறையும் அவரை களமிறக்க பாஜக முடிவு செய்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. Uttar Pradesh த்தின் கிழக்கு பகுதியில்தான் Ameti உள்ளது. கிழக்கு Uttar Pradesh த்தில் பிரியங்காவை ராகுல் களமிறக்கியுள்ளார். எனவே ராகுலுக்கும் பிரியங்காவுக்கும் போட்டியளிக்கக்கூடிய பலமான வேட்பாளராக Smiriti Irani இருப்பார் என்பதால் அவரையே அந்த கட்சி நிறுத்தி இருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளன. கடந்த முறை பெற்ற தோல்விக்கு இந்த முறை பழி தீர்ப்பாரா Smiriti Irani? தேர்தல் முடிவு வரை காத்திருப்போம். நன்றி.